அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருந்தது. ஸோ அதை பற்றி நிறையா மீடியா பேசியிருப்பாங்க. பட் நான் இன்னும் பேசாமல் இருந்ததுனால இதை பார்த்தேன். இதை பற்றி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசா பார்த்துட்டு தெளிவாக பார்த்துட்டு பேசலாம்னு சொல்லி வெயிட் பண்ணியிருந்தேன். ஸோ அதை பற்றி தான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எம்ஆர் மாஸ்டர் மைண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோ. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மீட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு பையன் ஒன்று ஒரு பொண்ணு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா காமனாக ஒரு இடத்துல மீட் பண்ண வந்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் வந்திருக்காரு. அவங்களுக்கு தெரியாமையே அவங்க ஏதோ ஒரு சம்திங் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த நபர் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டதா வந்து சொல்லப்படுது. வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பையனை பார்த்திங்கன்னா மிரட்டி வெளியே போக சொல்லிவிட்டு அந்த பொண்ணை வந்து பார்த்திங்கன்னா பாலியல் வன்கொடுமை செஞ்சதாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா மீடியாவில் பதிவு செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த பொண்ணுக்கிட்ட அந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணோட அப்பா நம்பரை வந்து வாங்கி வச்சுக்கிட்டாரு. வாங்கி வச்சுக்கிட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் கூப்பிடும் போதெல்லாம் நீ வரணும், அப்படி இல்லை அப்படின்னா உன் அப்பாவுக்கு நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை அப்படின்னா டீனுக்கு சென்ட் பண்ணிடுவேன், அந்த காலேஜோட டீன் இருப்பாங்க, அந்த காலேஜோட டீனுக்கு சென்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு அந்த நபர் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்குள்ள கேள்வி இருந்திருக்கும். அந்த நபர் உள்ள நுழையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன்கிட்ட நான் ஒரு போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காரு. உங்களை வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணி தான் இந்த விஷயத்தை எல்லாமே அவர் வந்து பண்ணியிருக்காரு. அதை பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு அதை வீடியோ எடுத்து வச்சு அவங்க அப்பா சொல்லி மிரட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் பையன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியல. ஏன் அப்படின்னா காலேஜில் வந்து படிக்கிறோம், நம்ம வாழ்க்கை போயிடும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த பையன் அந்த அந்த ஆள் சொன்னதை கேட்டு ஓடிட்டான். நீங்கள் நினைக்கலாம் லவ்வர் தானே ஏன் ஓடுனா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ப்ராக்டிக்கலாக ஒன்று யோசிக்கணும். இப்போ படிக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு பயம் இருக்கும், பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சதுன்னா அசிங்கமாக போயிருமேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பயத்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பையன் போயிருக்கான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிரட்டுறான்னு சொல்லிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த நபர் மேலே ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பாலியல் புகார் வந்து பார்த்திங்கன்னா இருந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய பெண்களை பண்ணதாக வந்து பார்த்திங்கன்னா அதில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இருந்தாலும் அந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இந்த ஒரு விஷயத்தை பண்ணாருன்னு சொல்லிட்டு வெளியே ஒரு வழி இருக்குது, கேம்பஸுக்கு அவுட்டர் சைட்லேருந்து ஒரு வழி இருக்குது, நான் அந்த வழியாக வந்து தான் தப்பை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக சொல்லியிருக்காரு. கேம்பஸோட அவுட்ரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா சரியான பாதுகாப்பு இல்லாததுனால ஏதோ ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அசால்ட்டாக இந்த விஷயத்தை பண்ணிட்டு போயிருக்காரு. பண்ணது மட்டும் இல்லாம மிரட்டவும் செஞ்சுருக்காரு. டீன் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நிறைய அரசியல் கட்சிகளோட பழக்க வழக்கம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போட்டு பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா மிரட்டியிருக்காரு. மிரட்டினது மட்டும் இல்லாமல் அவங்களோட பேரண்ட்ஸோட டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லீக் ஆகிருக்கு. அந்த பொண்ணோட டேட்டாவும் வந்து பார்த்திங்கன்னா லீக் ஆகிருக்கு. எஃப்ஐஆர் காப்பி முதற்கொண்டு லீக் ஆகிருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கடும் கண்டனம் வந்து இப்போ எல்லாருமே சொல்லிட்டு எதிர்த்துட்டு இருக்காங்க. அந்த நபருக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ எல்லாருமே சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில் தான் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரோல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு அந்த நபர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா போக்சோ சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சிருக்குதா சொல்லப்படுது. இதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் எல்லாருமே பார்க்கணும். நானுமே அதுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். எப்படி ஒரு காலேஜுக்குள்ளே பூந்து ஈஸியாக ஒரு மாணவியை மிரட்டி இந்த பாலியல் வந்து பார்த்திங்கன்னா பாலியல் வன்கொடுமை பண்ணார் அப்படின்னு சத்தியமாக என்னால் யோசிக்க கூட முடியல. ஏன்னா நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா காலேஜில் படித்து நல்லா காலேஜ் படித்து எல்லாருமே காலேஜ் படித்து தான் வந்திருப்போம். நம்ம காலேஜ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா C C T V camera, watchman, security எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இருந்திருப்பாங்க. பட் அவங்க இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் நடந்திருக்கு. இதை திங்க் பண்ணி கூட பார்க்க முடியல. ஆனால் ஒரு நபர் வந்து ஈஸியாக பண்ணிட்டு போயிருக்காரு. இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஆர் என் ரவி வந்து விசிட் பண்ணி நான் பார்க்குறேன், காலேஜை வந்து சுற்றி பார்த்து நான் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்துச்சுன்னு விசாரணை முறையாக வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்த்தா தான் இதோட முழு தகவலும் நமக்கு தெரியும். ஸோ இப்போதைக்கு இதான் நடந்திருக்கு.